திருப்பூர் மாநகரில் குப்பை பிரச்சினை காரணமாக பல்வேறு இடங்களில் போராட்டம் வெடிக்க தொடங்கியுள்ளன. திரும்பும் இடமெல்லாம் குப்பை மேடுகளாக காட்சியளிக்கின்றன. என்னதான் நடக்கிறது திருப்பூர் மாநகராட்சியில்? விரிவாக பார்க்கலாம் இந்த காணொலியில். பின்னலாடை உற்பத்தி என்றாலே நினைவுக்கு வருவது திருப்பூர் தான். பின்னலாடை தொழில் மூலம் அந்நிய செலாவணியை அள்ளி கொடுத்து வருவதால் டாலர் சிட்டி என்ற பெயர் பெற்று விளங்குகிறது திருப்பூர். மானம் காக்கும் ஆடைகளை தயாரித்து உலகத்தையே உற்று நோக்க வைத்த திருப்பூர் மாநகரம் ஆரம்ப காலகட்டத்தில் ஊராட்சியாக இருந்தது. கடந்த 1917ஆம் ஆண்டு திருப்பூர், தென்னம்பாளையம், கருவம்பாளையம், வாலிபாளையம் ஆகிய ஊர்களை இணைந்து மூன்றாம் நிலை நகராட்சியாக செயல்பட தொடங்கியது. பின்னர் படிப்படியாக தரம் உயர்த்தப்பட்டு 2008ஆம் ஆண்டு மாநகராட்சி உதயமானது. அங்கு 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு படி 9,63,000 பேர் இருந்தனர். பின்னலாடைத்துறையின் அசுர வளர்ச்சியால் மாநகராட்சியாக உருவெடுத்தது. திருப்பூர் மாநகரில் 15,000க்கும் மேற்பட்ட பின்னலாடை சார்ந்த தொழில் நிறுவனங்கள் உள்ளன. இதன் மூலமாக 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பை பெற்று வருகின்றனர். திருப்பூர் மாநகராட்சியின் வளர்ச்சிக்கு பல்வேறு திட்டங்களை அரசு தீட்டினாலும் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தில் குப்பை கழிவுகளுக்கு நிரந்தர தீர்வு எட்டப்படவில்லை. இன்றும் குப்பையை கொட்ட பாறை குழியை தேடும் பரிதாப நிலைக்கு திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் தள்ளப்பட்டுள்ளது. மாநகர பகுதியில் தினமும் 258 டன் ஈரக்கழிவுகளும் 315 டன் உலர் கழிவுகள் என மொத்தமாக 573 டன் திடக்கழிவுகள் சேகரிக்கப்படுகிறது. குப்பை அள்ளும் பணியை தனியார் நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. 2197 தூய்மை பணியாளர்கள், 110 மேற்பார்வையாளர்கள், 114 இலகுரக வாகனங்கள், 10 காம்பாக்டர் வாகனங்கள் மூலமாக இந்த குப்பைகள் அள்ளப்படுவதாக மாநகராட்சி கூறியுள்ளது. திருப்பூர் மாநகரம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள 10க்கும் மேற்பட்ட பாறை குழிகளில் குப்பைகள் கொட்டி வந்தனர். ஹோட்டல்கள், உணவகங்கள், தினசரி மார்க்கெட் காய்கறி கழிவுகள் ஆகியவற்றை சேகரித்து உரமாக்கும் வகையில் மாநகராட்சி பகுதியில் நுண் உரமாக்கும் மையங்கள் இருந்தாலும் அவை திருப்பூர் மாநகர பகுதிகளில் சேமிக்கப்படும் குப்பைகளுக்கு போதுமானதாக அமையவில்லை என கூறப்படுகிறது. குப்பையுடன் சேர்த்து இறைச்சி கழிவுகளும் கொட்டப்படுவதால் கடும் துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் குற்றம் சாடுகின்றனர். திருப்பூர் மாநகர பகுதிகளில் சேகரிக்கப்படும் குப்பைகள் குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகில் கொட்டப்படுவதால் குடியிருப்பு வாசிகள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் குதித்தனர். இப்படி குப்பைகளால் பாதிக்கப்பட்ட பொங்குபாளையம், முதலிபாளையம், முரட்டுப்பாளையம் என ஒவ்வொரு பகுதி மக்களும் போராட ஆரம்பித்தனர். அதேபோல மக்கள் குப்பை லாரிகளை சிறைப்பிடிக்க தொடங்கினர். பாறை குழியை முற்றுகையிட்டு போராட்ட களத்தில் குதித்ததால் பாறை குழியில் குப்பை கொட்டுவது நிறுத்தப்பட்டது. அடுத்த பாறைக்குழியை தேடி மாநகராட்சி அதிகாரிகள் அலைந்தனர். மாநகரின் எல்லை பகுதியில் உள்ள ஊராட்சிகளில் குப்பை கொட்டத் தொடங்கினார்கள். அங்கும் மக்கள் எதிர்ப்பு கிளம்பியது. கடந்த ஒரு வருடங்களில் இவ்வாறாக பாறைக்குழியில் குப்பை கொட்டுவதற்கு மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு எழுந்தது. நாள்தோறும் குப்பை லாரிகள் சிறைப்பிடிப்பு உள்ளிட்ட நூதன முறையில் பல்வேறு போராட்டங்களை பொதுமக்கள் கையில் எடுத்தனர். கடைசியாக முதலிபாளையம் பகுதி பாறைக்குழியில் குப்பை கொட்டிய போது அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினார்கள். ஒரு கட்டத்தில் நீதிமன்ற உதவியை நாடினார்கள். பாறைக்குழியில் குப்பைகள் கொட்டப்படுவதால் தங்கள் பகுதியில் நிலத்தடி நீர் நச்சுத்தன்மை கொண்டதாக மாறிவிட்டது. சுவாச கோளாறு ஏற்படுகிறது. அங்கு குப்பை கொட்டக்கூடாது என மனு தாக்கல் செய்தனர். பாறைக்குழியில் குப்பை கொட்ட தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. பொதுமக்களின் இந்த போராட்டம் மாநகராட்சி நிர்வாகத்துக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியது. குறிப்பாக பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் குப்பைகளை கொட்ட முயன்ற போது எதிர்ப்பு கிளம்பியதால் குப்பை அள்ளும் பணி நிறுத்தப்பட்டது. தற்போது ஒரு மாதத்திற்கும் மேலாக வங்கியில் பணத்தை சேமிப்பது போல் வார்டுகளில் குப்பை சேர்ந்து மலை போல் குவிந்து வருகிறது. தினமும் குவியும் குப்பையை கையாள முடியாததால் நீதிமன்றத்தில் மாநகராட்சி நிர்வாகம் முறையிட்டது. எடுவாயில் சின்ன காளிபாளையத்தில் மாநகராட்சிக்கு சொந்தமான 10 ஏக்கர் இடத்தில் 2 மாதம் தற்காலிகமாக குப்பையை சேகரித்து வைக்கவும், அப்படி சேகரித்து வைக்கும் இடத்தில் தகுந்த பாதுகாப்பு வழிமுறைகளை கடைபிடிக்கவும் நீதிமன்றம் அறிவுறுத்தியது. தற்போது அதற்கான ஏற்பாடுகளை மாநகராட்சி நிர்வாகம் செய்து வரும் நிலையில் எடுவாய் பகுதி மக்கள் குப்பைகளை கொட்ட எதிர்ப்பு தெரிவித்து நூதன போராட்டங்களில் இறங்கியுள்ளனர். அதேபோல நேற்று சின்னகாளிபாளையத்தில் நடைபெற்ற போராட்டத்திலும் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்த விவகாரம் நாளுக்கு நாள் பூதாகரமாக வெடித்துள்ள நிலையில் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் அமித் உள்ளிட்ட அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். இதனையடுத்து நகராட்சி நிர்வாக இயக்குநர் மதுசூதனன் ரெட்டி தலைமையிலும் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வணிகர்கள், தொழில் நிறுவனங்கள், தன்னார்வலர்கள், பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டு ஆலோசனை நடத்தினர். திருப்பூர் மாநகரில் திடக்கழிவு மேலாண்மை, சுகாதாரம் உள்ளிட்ட மாநகராட்சி சேவைகள் தொடர்பான புகார்களை புகைப்படத்துடன் பதிவு செய்ய நம்ம திருப்பூர் என்ற செல்போன் செயலி மூலம் தெரிவிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. அதேபோல வீடுகளில் சேரும் மக்கும் குப்பை, மக்காத குப்பையை தரம் பிரித்து வழங்க மாநகராட்சி நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. இதற்காக பச்சை, நீல நிற குப்பை தொட்டிகள் வழங்கப்பட உள்ளது. பச்சை தொட்டியில் மக்கும் குப்பையை சேகரித்து தினமும் கொடுக்கலாம். மக்காத குப்பையை நீல தொட்டியில் சேகரித்து புதன், சனிக்கிழமைகளில் தூய்மை பணியாளர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று மாநகராட்சி அறிவித்துள்ளது. வணிக நிறுவனங்களும் தரம் பிரித்து குப்பையை வாகனங்களில் ஒப்படைக்க வேண்டும். பொது இடங்களில் குப்பை கொட்டினாலோ பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தினாலோ கடும் அபராதம் விதிக்கப்படுவதுடன் தொழில் உரிமம் ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற குப்பையை கையாள்வதற்கு பல்வேறு வழிகளை காட்டி நெறிமுறைகளை செய்து வருவதாகவும் இந்த குப்பை பிரச்சினை இன்னும் 2 மாதங்களில் முடிவுக்கு வரும் என மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.